இனிய வணக்கம். மனுஷன் நடக்கணும்னா வந்து கால் வேணும். அதே மாதிரி அரசியல் கட்சி வந்து இயங்கணும்னா அதுக்கு வந்து ஒரு கொள்கை வேணும். கொள்கை இல்லாமல் வந்து அரசியல் கட்சிகள் வந்து இயங்க முடியாது. காங்கிரஸ் கட்சி கூட வந்து கட்சியாக, அரசியல் கட்சியாக தொடங்கப்பட்டதல்ல. அது ஒரு சுதந்திர போராட்ட இயக்கமாக அனைத்து மக்களையும் ஒருங்கிணைத்து சுதந்திர போராட்ட இயக்கமாக தொடங்கப்பட்டு சுதந்திர போராட்டம் முடிந்து சுதந்திரம் பெற்ற பின்பும் அப்படியே அரசியல் கட்சியாக நீடிச்சுது. அதில் பலதரப்பட்ட மக்கள் இருந்தாங்க. அதை வந்து மாற்றி சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் அதுக்கு ஒரு வளர்ச்சி கிடைச்சிது, ஒரு அஸ்திவாரம் இருந்துச்சு, அதுக்கு ஒரு ஆதாரம் இருந்துச்சு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அப்படி தொடங்கப்பட்ட கட்சி அல்ல. அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். முன்னாடி சமூக இயக்கமாக இருந்து, சீர்திருத்தமாக இயக்கமாக இருந்து, திராவிடர் கழகத்திலேருந்து பிரிஞ்சு வந்து அதிகாரம் கையில் இருந்தால் தான் நம்ம வந்து கொள்கைகளை நிறைவேற்ற முடியும், திட்டங்களை போட முடியும், சட்டங்களை விரைந்து போட முடியுங்கிற நோக்கத்தால் வந்து அந்த கொள்கை அடிப்படையில் உண்டு செய்யப்பட்ட இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதன் நிறுவனர் அண்ணா அவர்கள் தம்பிகளின் ஆதரவுடன் அந்த இயக்கத்தை வந்து அடிமட்டம் வரைக்கும், குக்கிராமம் வரைக்கும் கொண்டு பாமர மக்களிடமும் எளிய மக்களிடமும் விவசாய கூலி தொழிலாளர்களிடமும் தொழிலாளர்களிடமும் கொண்டு சேர்த்தார். அது சேர்த்ததுக்கு காரணம் அவருடைய கொள்கை. அந்த கொள்கை தான் எடுபட்டுச்சு. அந்த அண்ணா மறைவுக்கு உட்பட அந்த கொள்கையை அப்படியே வந்து கடைப்பிடிச்சார் கலைஞர். அதில் வந்து யாருமே வந்து எந்த வித மாற்றமும் சொல்ல முடியாது. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நேற்று வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நேற்று முன்தினம் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் இதில் ஒரு இது ஒன்று குறிப்பாக நான் சொல்லிக்க விரும்புகிறேன். என்ன கேட்டால், உள்கட்சி ஜனநாயகம், திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்கட்சி ஜனநாயகம் இருக்க மாதிரி வேறு எந்த கட்சியிலையும் வந்து உள்கட்சி ஜனநாயகம் இருக்காது. அந்த சிறப்பு வந்து திமுகவுக்கு உண்டு. திமுகவில் தான் உள்கட்சி ஜனநாயகம் முழுக்க முழுக்க இருக்கும். இதெல்லாம் வந்து இருந்தது. ஆனால் இப்போ இருக்கான்னா இருக்குது. காலத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாற்றங்களோட இருக்குன்னு வச்சுங்களேன். அது அப்புறம் இருக்கட்டும், அது ஒரு குறையாக பேச வேணாம் நம்ம. அப்போ வந்து என்ன பண்ணாங்க, பொதுக்குழுவில் வந்து எல்லாரும் பேசுவாங்க. இந்த நினைவு எனக்கு வந்தது முக்கிய காரணம் தான். கலைஞரை பற்றி ஒரு சிறப்பை சொல்லணுங்கிறதுக்காக தான் அந்த நினைவு எனக்கு இந்த பதிவை போடுறேன். அந்த பேசுவாங்க, எல்லாருமே பேசுவாங்க. அது யார் யார் பேசணும்னு விருப்பப்படுறோமோ அவங்க மனசில் என்ன படுதோ அது எல்லாத்தையும் பேசலாம். கலைஞர் கடைசியில் வந்து இறுதியில் கலைஞர் சிறப்புரையாற்றும் போது எல்லாத்துக்கும் குறித்து வச்சுப்பார். அப்படியே பேச பேச குறித்து வச்சுப்பார். பல நற்பண்புகள் வந்து கலைஞர்கிட்ட இருந்துச்சு.
அதில் வந்து இது உண்டு. இவர் எல்லா பத்திரிகையும் படிப்பார் கலைஞர். அரசியல்வாதின்னா அன்னன்னைக்கு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அவன் தான் வந்து முழு அரசியல்வாதியாக இருக்க முடியும். எல்லா நிகழ்ச்சியும், நாட்டில் நடக்கிற நிகழ்ச்சி எல்லா நிகழ்ச்சியும் தெரிஞ்சு வச்சுப்பாரு. ஒரு துறை மட்டும் இல்லை, பத்திரிகை படித்து தெரிஞ்சுப்பாரு, பத்திரிகை நிருபரர் கூப்பிட்டு தெரிஞ்சுப்பாரு, சமூக ஆர்வலரை கூப்பிட்டு தெரிஞ்சுப்பாரு, அதிகாரிகிட்ட தொடர்பு வச்சிருப்பார், அதிகாரியை கூப்பிட்டு தெரிஞ்சுப்பார். இது மாதிரி பல துறையில் இருக்கிறவங்களையும் தகவலை வாங்கி இது வந்து தெரிஞ்சு வச்சிருப்பார். கலைஞரை ஏமாத்துறது வந்து ஒரு அதிகாரியை கட்சிக்காரனா கலைஞரை ஏமாத்துறது வந்து ஈஸியான காரியம் கிடையாது. ஏன்னா எல்லா இடத்துலையும் தொடர்பு இருக்கும். டக்கு டக்குன்னு வந்து அதுக்கு எழுத்து கேள்வி கேட்டுருவார், பதில் சொல்லுவார். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அப்படியே போயிட்டே இருக்கும். அது அந்த ஒரு கூட்டம் ஏதாவது அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு இந்திரா காந்தி அம்மையாருக்கும் கலைஞருக்கும் வந்து ஒரு கருத்து வேறுபாடு வந்த பிற்பாடு திமுக ஆட்சி அந்த அவசர நிலை பிரகடனத்தை ஆதரிக்காத காரணத்தினால வந்து வீண்பழி சுமத்தி கலைக்கப்பட்டு சர்வாதிகாரத்தை வந்து பயன்படுத்தி கலைச்சிட்டாங்க. கலைச்சிட்டு இல்லாத எவ்வளோ நெருக்கடி கொடுக்குறோமோ அவ்வளோ நெருக்கடி கொடுத்து அந்த கட்சியை ஒழிச்சணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் இருந்த நேரம் அந்த நேரம். அதுக்கு வந்து மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்களும் கலைஞரின் நண்பராக இருந்த எம்ஜிஆர் அவர்களும் உறுதுணையாக இருந்தார். அதெல்லாம் ஒரு தனி கதை, அது இருக்கட்டும். அப்போ வந்து ஒரு எம்ஜிஆர் வந்து ஆட்சிக்கு வந்த பிற்பாடு திமுகவுக்கு அந்த மிசா 75ல் கலைஞர் ஆட்சி கலைக்கப்பட்ட உடனே பெரிய நெருக்கடி திமுகவுக்கு. அதிலிருந்து தொடர்ந்து 89 வரைக்கும் நெருக்கடி. அதுக்கு பிற்பாடும் வந்து ஒரு 91ல் ஒரு நெருக்கடி. இது மாதிரி தொடர்ந்து இந்த எதிர்ப்பே சந்திச்சுட்டு இருக்கிற இயக்கம் அந்த திமுக. வேற ஒரு கட்சின்னா இந்த எதிர்ப்பெல்லாம் வந்து வேற ஒரு கட்சினா தவிடு பொடியாக போயிருக்கும், இருந்த இடம் காணாமல் போயிருக்கும், அடையாளம் தெரியாமல் போயிருக்கும். இல்லைங்களா, செத்த இடத்துல பில்லு முளைச்சி போச்சுடாம்பாங்கல்ல, அது மாதிரி போயிருக்கும் அந்த கட்சி. ஆனால் வந்து அதில் ஜனநாயகம் உண்டு, தொண்டனுடைய வார்த்தைக்கு மரியாதை உண்டு, மதிப்பு உண்டு. அதே மாதிரி ஒரு கூட்டம் நடக்குது. அந்த சோதனையான அதனால சொல்லிவிட்ட குறிப்பிட்ட அந்த சோதனையான நேரத்தில் ஒரு கூட்டம், பொதுக்குழு கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் எம்ஜிஆர் ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் எப்போதுமே பொதுக்குழு கொண்டாட்டம் தான். டெல்டா மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பொதுக்குழு உறுப்பினர், பேரை நான் குறிப்பிடறதுக்கு விரும்பல இப்போ இந்த நேரத்தில். அவர் தான் பேசுவார். இன்னமும் திமுக தான் இருந்துட்டு இருக்கார் அவர். அவர் தான் பேசுவார். அவரை வந்து பேசுனா ரொம்ப அப்பயே வந்து நல்லா படித்தவர், பண்பாளர், நல்ல புள்ளி விவரத்தோடு பேசக்கூடியவர், நல்ல புள்ளி விவரம், நிறைய புள்ளி விவரத்தோடு பேசக்கூடாது, யாருமே மறுத்து பேச முடியாது அவரை, அந்த அளவுக்கு வந்து பேசக்கூடியவர். அவர் வந்து சொல்றார், இந்த மாதிரி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இன்னும் வந்து நம்ம வந்து பட்டியலினத்தவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், அந்த சமூகம் இந்த சமூகம், அடக்கப்பட்ட சமூகம், ஒடுக்கப்பட்ட சமூகம் அப்படின்னு சொல்லியே நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து குரல் எழுப்பிட்டு இருக்கோம்.
வந்து நம்ம வந்து அதனால் நமக்கு வந்து தேர்தல் ஓட்டு வாங்குற கட்சியாக நம்ம இருக்கோம். நம்ம திமுகவிலிருந்து குரல் எழுப்பணும், அதை வந்து எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து ஒரு ஓட்டு வாங்குற கட்சியாக இருக்கோம். நம்ம வந்து ஒரு ஜாதியை வந்து அரசியலை நம்ம வந்து பண்ணக்கூடாது. அதை வந்து இந்த குறிப்பாக சொல்கிறாரு, இந்த பட்டியல் இனத்தவர் அந்த பிற்படுத்தப்பட்டவர்கிறத நம்ம விட்டுட்டு அதை தாண்டி நம்ம போனோம்னா அதை கொள்கையாக அதை வந்து நடைமுறையில் வச்சு போனால் வெளியில் பேசுறதெல்லாம் நம்ம குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அதை பேசுகிறார். நமக்கு வந்து எல்லாம் சிறுபான்மையர் தான் நிறையா வந்து உயர் ஜாதி, சிறுபான்மை சொல்ல உயர் ஜாதி ஓட்டு தான் நமக்கு வந்து கிடைக்குது, மைனாரிட்டிகள் ஓட்டு தான் கிடைக்குது. அதனால் நம்ம வந்து அதை விட்டுட்டு நம்ம வந்து இந்த கீழ்நிலையில் இருக்கிறவங்களே பார்த்து பெரும்பான்மை ஓட்டை பற்றி பேசி நம்ம வந்து வாக்கு சதவீதத்தை இழந்துடுறோம். இல்லை என்ன பெரிய வேடிக்கைன்னா அவனும் நமக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறான், மேலே இருக்கணும் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, அதனால் நம்ம தோக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கணும்னு சொல்லி அவர் பேசுகிறார். பேசுகிறோன்னே அதெல்லாம் வந்து எல்லாம் பல பேர் அது அந்த அடிப்படையிலே பல பேர் பேசுகிறாங்க. எல்லாம் பேசி முடித்தோடனே கலைஞர் வந்து சிறப்புரை கலைஞர் வந்து பேசுகிறார். பேசும்போது சொல்கிறார், தம்பி கல்யாணம் வந்து சொல்கிறாரு, கால் இல்லா நடக்கலான்னு சொல்லி சொல்கிறாரு, கால் இல்லைன்னா நடக்கலான்னு, கால் இல்லாத நடக்கலான்னு சொல்கிறாரு. அது எப்படி சாத்தியம் இல்லையோ அதே மாதிரி கொள்கை இல்லாமல் ஒரு கட்சி இருக்க முடியாது. கட்சிங்கிறது அதுக்கு உயிர் நாடி கொள்கை தான். அந்த கொள்கையே இல்லாம இந்த கட்சியை நடத்தணும்னு சொல்றாரு. இது எப்படி வேடிக்கையா இருக்குன்னு கேட்டா, கால் இல்லாத நடந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரிதான் வந்து இந்த கொள்கை இல்லாதவன் கட்சி நடத்துனா அந்த கட்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி <laughs> அவர் வந்து கலைஞர் வந்து அவருடைய பேச்சுக்கு பதில் சொன்னார். வேற யாருமே அந்த பேச்சுக்கு பதில் சொல்ல முடியாது. அது கலைஞர் அது மாதிரி பதில் சொன்னார். அந்த மாதிரி ஒரு திறமை உள்ள கலைஞர். ஆனால் நேற்று முந்தாள் நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி யாரும் பேச எழுந்திருக்கலையா மாவட்ட செயலாளர்கள். அப்போனா எந்த அளவுக்கு இருக்கு, எப்படி நடந்துக்கிறாங்க இருக்காங்க மாவட்ட செயலாளர்கள், எந்த அளவுக்கு இருக்காங்க, எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து நான் வந்து உங்களுடைய சிந்தனைக்கே விட்டுறேன். நன்றி, வணக்கம்.